என்ன பவி, என்ன இதெல்லாம்?
எனக்கே இதெல்லாம் மனு சொல்லிதான் பாட்டி தெரியும். ஷார்ட் ஃபிலிம்ன்ற பேர்ல அர்ஜுன் மட்டும் டிடி கழுத்துல தாலி கட்டியிருந்தானா என்னால அதை தாங்கிருக்கவே முடியாது. ஆனா கடவுள் தான் நல்ல நேரத்துல என்ன அந்த இடத்துல உட்கார வச்சுட்டாரு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பாட்டி. நானும் அர்ஜுனும் மணக்கோலத்துல உட்கார்ந்திருந்தப்போ அங்க இருந்தவங்க எல்லாம் எங்க ஜோடி பொருத்தத்தை அப்படி பாராட்டி பேசுனாங்க. அதெல்லாம் கேக்குறப்போ அர்ஜுன் எனக்கே எனக்கானவன்னு மனசுக்குள்ள அப்படி ஒரு சந்தோஷம்.
நடந்ததெல்லாம் நீ நினைச்சு சந்தோஷப்படுற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதுக்காகவா நீ ஆசைப்பட்ட? இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக அர்ஜுன் உன் கழுத்துல தாலி கட்டுறதை விட நீதான் அவனுக்கு எல்லாமேங்கிற நினைப்போட தான் இதை செய்யணும். அதுதானே உன்னோட விருப்பமும்?
ஆமா பாட்டி.
அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. அன்னைக்கே சொன்னேன்ல, அவனுக்கு உன்னை புடிச்சிருக்குன்னு அவன் வாயால நீ சொல்ல வைக்கிறது தான் உங்களை ஒண்ணு சேர்த்து வைக்கும்னு. அப்படின்னா நீ அத பத்தி மட்டும் தானே யோசிக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு பொண்ணோட கழுத்துல ஏறுற தாலி தான் அவ வாழ்க்கையே முடிவு பண்ணும். அதுல எந்த விளையாட்டுக்கும் இடம் கிடையாது. எப்படியோ இது நடக்காம போனதே எனக்கு சந்தோஷம்தான். என்னோட ஆசையெல்லாம் சீக்கிரமே அர்ஜுன் மனசுல உன் மேல உள்ள காதல நீ வெளியே கொண்டு வரணும். அப்புறம் ஊரே பிரமிக்கிற மாதிரி உங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நான் நடத்தி பார்க்கணும். உன் கவனம் அதுல மட்டும்தான் இருக்கணும், சரியா?
ம், சரி பாட்டி.